ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன் முக்கியத்துவத்தை உலகம் உணரும் தருணம். நீ ஓரிடத்தில் இருந்தபோது உணராத அருமையை இன்று உணர்வார்கள். நீ உன் செயல்களால் எங்கும் உன் இருப்பின் பெருமையை உணர்த்தியே வந்திருப்பாய். உன் குழந்தையின் எதிர்காலம் பற்றிய பல கனவுகளை நீ சுமப்பதை அறிவேன். அவை நனவாக காலம் இன்னும் இருக்கின்றன. அந்த கனவுகள் நிறைவேற நான் துணையாக இருப்பேன். நீ உனக்கு வரும் வாய்ப்புகளை கூட ஏன் பயத்துடன் பார்க்கிறாய்? சில அபாயங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும் அதுவே உன்னை உயர்த்தும். வாய்ப்புகள் மனதின் பயத்தை நம்பாதே. உன் விதியை மாற்றி எழுதப் போகும் என்னை நம்பு. முருகனை நம்பி நான் ஏற்கும் வாய்ப்புகளில் வெற்றி பெறுவேன் என்று பதிவிடு. வாய்ப்புகள் வெற்றியாகும்.